இந்த அழகனை பற்றி நீங்க நெடுகலும் கேட்கிற நீங்கள், இவன் தான் எங்களோட வீட்டு அழகன். பாருங்கோ எவ்வளவு அழகா இருக்கிறான். இவன் தான் எங்களோட வீட்டு அழகு குட்டின்னு சொல்லலாம். இப்ப கொஞ்சம் வயசாயிட்டுது, அவருக்கு ரெண்டு ரெண்டரை வயசு ஆயிட்டுது. இப்ப அவரை தூக்கக்கூடாது, நாங்கள் கொஞ்சம் கூடாது. இப்ப எனக்கு கடி விழ போகுது பாருங்கோ. இப்ப பாக்குறார், பார்த்துட்டு எனக்கு கடிச்சாலும் கடிப்பாடு இந்த கள்ளன். இவருக்கு ஏன் அழகன் என்று பேர் வச்ச நான் என்று ஒரு விடயம் இருக்குது. இவர் எங்களுக்கு குட்டியா வரும் பொழுது ஒரு வீட்டுல இருந்தா கொண்டு வந்து நான் ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் குட்டி. ஆனா அவர்கள் மூணு மாசம் குட்டி என்று சொல்லி என்னிட்ட தந்துட்டினான். என்னட்ட ரெண்டு பூனை குட்டி கொண்டு வந்தான். ஒரு கருப்பன் இவர், அது ஆண் குட்டி என்றும் இது பெண் குட்டி என்று சொல்லித்தான் அவன் தந்தவர். ஆனால் இந்த அழகன் பார்க்க நல்ல குட்டி அழகான குட்டியா இருந்தது. பெண் குட்டியை நினைச்சு போட்டு இதுக்கு அழகி என்று பேர் வச்சு நாங்கள். கடைசியில அந்த ஒன்றரை மாசம் ரெண்டு மாசம் கழிஞ்சு நாங்கள் அந்த ஊசி போடணும்னு சொல்லிச்சினோம். ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனால் அங்கதான் சொல்லிச்சினோம் இவன் ஆம்பளை பிள்ளை என்று. கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நாங்கள் விழுந்து விழுந்து சிரிச்சு, ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் என்றா ஏதோ ஒரு ஆசை இருக்கு அதிகமா. அதே போல இவன் பெண் குழந்தைன்னு சொன்னோன்னே எங்களுக்கு நல்ல ஆசை, சின்ன குட்டியா எங்களோட கையில வந்தவர். இப்ப இருக்கிறதுல அரைவாசியும் இல்லை, ஒரு சின்ன சின்ன குட்டியா இருப்பார். அதோட தானா வந்து எங்களுடைய மடியில ஏறி இருப்பார். ஏன்னா தாயை விட்டு பிரிஞ்சதால என்னமோ தெரியாது, தாய் இந்த சூடு தேடி எங்களுடைய மடியில தானாக வந்து ஏறி இருப்பார். அப்ப அந்த அழகி என்றது அவருக்கு பொருத்தமா இருந்தது. கடைசியா பார்த்தா இது அழகன் ஆயிட்டுது. அதுல இருந்துதான் அழகன் என்ற பேர் இவருக்கு வந்தது.